ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. மொதல் மாதிரி வீடியோஸ் லைவ் எதுவுமே போடுறதில்ல. என்னன்னு தெரில, வர வர ரொம்ப மொடமாகி போச்சு உடம்புக்கு அப்படின்னு கிடையாதுங்க. ஒரு நாலு நாளாக லைவ் போடுறதில்ல. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. சின்ன பாப்பாவுக்கு காய்ச்சல், கிளைமேட் மாறி மாறி வரனால காய்ச்சல் அடிக்குது. அதனால் மூணு நாளாக பாப்பாவை பார்க்கவே சரியாக போச்சு. எங்கள் அக்கா லதாக்கா வேறு கோவத்தில் இருக்காங்க, லைவ் போட மாட்டேறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சாரிக்கா, இதனால தான் லைவ் போடலை, லைவ் கண்டிப்பாக போடுறேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். நாளைக்கு காலையில் ஊருக்கு போகிறோம். அதனால் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். இன்னும் ட்ரெஸ் எடுத்து வைக்கணும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து வச்சிட்ருக்கோம். நாளைக்கு காலையில் ஊருக்கு போகிறோம். எந்த ஊருக்கு போகிறோன்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், எந்த ஊருக்கு போய் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நாங்கள் பேக் பண்ணணும். இங்கே பாருங்கள், இப்போ தான் ஃபுல்லாக எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த ஊருக்கு போகிறது பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி அதை எடுத்து வைக்கிற, என்ன ட்ரெஸ் எடுக்கிறது, பாப்பாங்களுக்கு எடுத்து வைக்கணும், சின்ன பாப்பாவுக்கு, எனக்கு, அவருக்கு என்ன எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்குது. இப்போ தான் பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு நைட் ஆயிடுச்சு. என் கணவர் தான் பேக் பண்ணுவார் இன்றைக்கி. அதை வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அவர் சூப்பராக பேக் பண்ணுவார். நான் ஃபுல்லாக இப்போ வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். ஆளுக்கு எத்தனை எத்தனை ட்ரெஸ்ஸு, எத்தனை நாளைக்கு இருக்கிறதுக்கு அவங்கவுங்களுக்கு எத்தனை எத்தனை ட்ரெஸ்ஸு, எந்தெந்த ட்ரெஸ்ஸுன்னு நான் தான் செலெக்ஷன் பண்ணி வைப்பேன். அவர் வந்து நல்லா மடித்து பேக் போட்டு வச்சுருவார். சரிங்க, இப்போ வந்து நம்ம பேக் பண்ணலாம். டைம் ஆயிடுச்சு. காலையில் எந்திரிச்சு ஊருக்கு போகணும். என்ன ஃபங்க்ஷன் சொல்லிவிட்டு, எந்த ஊருக்கு போகிறோம், என்ன ஃபங்க்ஷன் சொல்லிவிட்டு, எதுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி வாங்க, இப்போ வந்து நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். என் கணவர் வரட்டும். பாப்பா செய்கிறீங்க
ஆ பேக் பண்ணிகிட்ருக்கேன்ப்பா.
பேக்கிங்?
ம்
எங்கே என்னை ஊருக்கு அனுப்பவா எங்கள் அம்மா வீட்டுக்கு?
கண்டி ஆமாம், அனுப்பி விடுவான். கிளம்பு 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 கிளம்பு, காற்று வரட்டும்.
ஆ ஆ என்னை வந்து ஊருக்கு அனுப்ப பாருங்கள். எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்புறதுக்காண்டி பேக் பண்ணிகிட்ருக்காரு.
ரைட்டு, பேக் பண்ணி ரெடி பண்ணி கிளப்பி விட்ருங்க.
அடித்து துரத்தி விடலான்னு சொல்லிட்டு. என் சின்ன பொண்ணுக்கு வேறு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் வேறு.
ஆமாம். ம்
அடித்து பற்றி விடுறதுக்கு தானே?
ம் ம்
பற்றி விடுங்க, பற்றி விடுங்க, நிம்மதியாக இருப்பீங்களே நீங்கள்.
நாங்கள் ஜாலியாக இருப்போம்.
இருந்தாலும் நீ பேக் பண்ணுறது ஒரு அழகு தான் பாவா.
ம்
ம் ம் செம்மையாக பேக் பண்ணுறீங்க.
அது இந்த ஜவுளி வியாபாரம் பார்க்குறதுனால கரெக்டாக இங்கங்கே வச்சா கரெக்டாக இருக்கும்.
ம் ம் அடக்கமாக வச்சிட்டிங்களே.
நான் கடை நான் கடையிலேயே அப்படி தானே பேக் பண்ணியா.
இந்த ஊருக்கு பேக் பண்ணுறது தான் பெரிய வேலையாக இருக்குது. அதுக்கு தான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றது பேக்கிங் வேலை. அழகாக பேக் பண்ணுறீங்கல்ல.
வாவ்,
ஓ நான் பரவாயில்லையே, ஒரே கட்டப்பையில் அடக்கிட்டீங்க, சரியாக போச்சுல்ல? ம், வேறு என்ன எடுக்கிறீங்க?
நாளைக்கு காலையில் போகிறதுக்கு.
வேஷ்டியா? இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அடிக்கிருக்காருன்னு, சூப்பராக அடிக்கிறாரு. இங்கே பாருங்க, அழகாக எடுத்துக்கலாம். பாப்பாங்களுக்கு வந்து இந்த இந்த பேகு அவங்களுக்கு தனியாக, ரெண்டு பேர்த்துக்கு தனியாக இந்த பேகு அவங்களுக்கு தனியாக, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தனியாக. ஏன் பாவா?
ஆமாம்,
பேக் பண்ணியாச்சு, ஊருக்கு கிளம்ப போகிறோம். எந்த ஊருன்னு சொல்லாதீங்க, சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
கண்டுபிடிச்சி நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ
லாங் டிரைவ் போகிறோம்,
surprise surprise.
Surprise surprise. சின்ன பொண்ணுக்கு வேறு ரொம்ப உடம்பு வேறு முடியலை, எனக்கு எப்போதே சரியாகும்னு தெரியல. ஏன் பாவா? இந்த ஏ பாவா விடவே மாட்டேன் நான்.
ஆமாம். ஆ ஏ பாவா, பி பாவா, சி பாவா.
இந்த ஊருக்கு பேக் பண்ணியாச்சுப்பா ஒரு வழி. அந்த பேக்கிங் வேலை தான் காலையிலேருந்து எப்படா பண்ணுறது பண்ணுறதுன்னு நினச்சோம், பண்ணியாச்சு ஒரு வழியாக. எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க பாவா.
எல்லாருக்கும் பாய்.
ஊருக்கு போகிறோம், வீடியோ எடுத்து போடுறோம், கண்டிப்பாக பார்த்து
ஊருக்கு போகிறாங்க, ஊருக்கு போகிறோம், வீடியோ எடுத்து போகிறோம்,
ஆ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் கிளம்பிட்டோம்.
நாங்கள் கிளம்பிட்டோம்.
அங்கே போயிட்டு நாளைக்கு தான் சொல்லுவேன் எந்த ஊருக்கு போனோம், எங்கே போகிறோம், என்ன விசேஷம், ஃபங்க்ஷன். ஏன் பாவா?
ஆ.
ஆ பேக் பண்ணியாச்சா? இந்த இங்கே இறக்கி வைங்க, இங்கே வச்சு விடுங்க. இந்த பேக்கோட பேக்கை ரெண்டு பேக் ஒன்றா வச்சு விடுங்க, காலையில் அப்படியே தூக்கிட்டு போயிடலாம்.